நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6வது அதிகாரம் அதனுடைய 12 இருந்து 16 வரை வாசிக்க கேட்போம். 12 இருந்து 16 வரை. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். யாரை பார்த்து சொல்றார்? ஒரு கோழை. என்னால் எப்படி ஜெபிக்க முடியும்? என்னால் எப்படி ஆண்டவரை துதிக்க முடியும்? என்னால் ஆண்டவருக்கு எப்படி இந்த நேரத்தை எல்லாம் கொடுக்க முடியும்? எனக்கு பெரிய பாடு இருக்கு, எனக்கு பெரிய உபத்திரம் இருக்கு, எனக்கு பாட்டு குரல் இல்லை, எனக்கு ஜெப தாளந்து இல்லை, எனக்கு துதி தாளந்து இல்லை, எனக்கு அபிஷேகம் இல்லை, எனக்கு பரிசுத்தாவி இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து இன்று வார்த்தை தந்தது போல. ஆமென், ஹல்லேலூயா. யாரை பார்த்து சொல்ற? பராக்கிரமசாலியே. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். ஆமென். சிந்திச்சு பாருங்க. அவன் எதிரியை கண்டு அவனுக்கு வயல்ல விளைஞ்ச தானியத்தை அவன் ஒளிச்சு எண்ணெய் ஆட்டுகிற ஆலயத்துக்கு மறைவுல கொண்டு வச்சு, எப்ப சிரியா நாட்டுக்காரன் வருவான், எதிரி வருவான் என்று பயந்து பயந்து பயந்தாங்கொள்ளி ஒரு கோழையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இதைத்தான் ஆண்டவர் நம்மோடு சொல்லுகிறார். நாம் கோழை அல்ல, நம்ம கோழை அல்ல. ஆண்டவராகிய தேவன் நம்மை பார்த்து சொல்ல, நீ சோம்பேறி அல்ல, உனக்குள்ள தேவனுடைய பலன் இருக்கிறது, பரிசுத்தாவியின் மகிமை இருக்கிறது. இதை நாம் அவித்து போடாமல் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய சுய சிந்தனையில, சுய யோசனையில, சுய நியாய தீர்ப்புல, சுய காரியத்துல நாம் அவித்து போடாமல் இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லலாமே. பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இது அவனுக்கு அறியல, கிதியோனுக்கு அறியல. அவன் அறியாத பயந்து உலக மனுஷனை கண்டு, பிசாசை கண்டு, உலக ஆசீர்வாதத்துல இது எப்படி நடக்குமோ எப்படி நடக்குமோ என்று பயந்திருந்தான். இப்படி தன்னை ஒரு வீரன் இல்லாம தன்னிடம் ஒன்றும் இல்லை என்று அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கர்த்தர் இருந்து செயல்படுவார். எனக்கு ஞானம் இருக்கு, எனக்கு அறிவு இருக்கு, எனக்கு பைபிள் ஞானம் இருக்கு, எனக்கு ஜெப ஞானம் இருக்கு, எனக்கு வெளிப்பாடு இருக்கு என்று தன்னைத்தானே இருமா படைகிறவனை கர்த்தர் கீழே விழ வைப்பார். ஆமென், ஹல்லேலூயா. ஒன்றும் இல்ல ஆண்டவரே என்று தன்னை தாழ்த்தி யார் தங்களுடைய இருதயங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாத பராக்கிரமசாலியே, நீ பயப்படாத, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று வாக்கு கொடுப்பார்.